பல்வேறு அணிகளைச் சேர்ந்த பொறுப்பாளர்களே, கழகத்தினுடைய உடன்பிறப்புகளே, மகளிர் அணியைச் சேர்ந்த அருமை சகோதர சகோதரிகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அண்ணன் காசிநாதன் அவர்களை பற்றி ஒரு சில வார்த்தைகளை மட்டும் கூறி விடைபெறலாம் என்று கருதுகிறேன். மரியாதைக்குரிய அண்ணன் காசிநாதன் அவர்களுடைய நினைவு நாளை பொறுத்தளவிலே கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய பேராசிரியர் அவர்கள் இன்றைக்கு அவர் நினைவு போற்றுகின்ற இன்றைக்கு அவருடைய நினைவு நாள். அந்த நினைவு நாளிலே மரியாதைக்குரிய அண்ணன் காசிநாதன் அவர்களை பற்றி இன்றைக்கு அவர் நினைவு நாளை போற்றுகின்ற வகையிலே இந்த நிகழ்ச்சியை அருமையாக ஏற்பாடு செய்து அவரை பற்றிய பல செயல்பாடுகளை பற்றி மிக சிறப்பாகவும் அரசியல் நாகரிகத்தோடு இங்கு உரையாற்றி சென்றிருக்கிற மரியாதைக்குரிய பாத்தா ஆசை தம்பிக்கு என்னுடைய நன்றியையும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இதை நான் சொல்வதற்கு காரணம், எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, இந்த பகுதியிலே ஒரு நினைவு நாள் நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, அல்லது கழகத்தை சார்ந்த எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, நடைபெறுகிற அந்த நினைவு நாள் நிகழ்ச்சி ஒன்று மரியாதைக்குரிய அண்ணன் பானாத்தானாவுடைய நினைவு நாள் நிகழ்ச்சி, அதைத் தொடர்ந்து மரியாதைக்குரிய அண்ணன் காசிநாதனுடைய நினைவு நாள் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை குத்தாலத்திலே இந்த இரண்டு நினைவு நாள் நிகழ்ச்சிகளை தொடர்ந்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற இந்த மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொறுப்பாளர்கள் அத்தனை பேருக்குடைய நெஞ்சார்ந்த நன்றியை வணக்கம் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல ஒரு அரசியலில் எப்படி நாகரிகமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக, தாய் 8 அடி பாய்ந்தால் குட்டி 16 அடி பாயும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இன்றைக்கு நம்முடைய குத்தாலம் பகுதியிலிருந்து தமிழகத்தில் இருக்கிற அனைத்து மாவட்டங்களிலேயும் தன்னுடைய திறமையால், பேச்சாற்றலால் இன்றைக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒரு இளைஞரணி செயலராக பல்வேறு இடங்களுக்கு சென்று பணியாற்றுகிற ஒரு வாய்ப்பை பெற்றிருக்கிற மரியாதைக்குரிய தம்பி ஆசை தம்பி அவர்களுக்கு இந்த நிகழ்ச்சியின் சார்பாக எனக்கு நன்றியையும் வணக்கம் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதேபோல அண்ணன் காசிநாதன் அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தன்னுடைய பள்ளி பருவத்திலே தொடங்கி அதற்கு பிறகு விமானப்படையிலே அவர் பணியாற்றி அதனோட ஓய்வுக்கு பிறகு இன்றைக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அந்த இயக்கத்திலே தன்னை இணைத்துக் கொண்டதற்கு பிறகு எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் நிகழ்ச்சியாக இருந்தாலும் கூட அந்த நிகழ்ச்சியில் எதையும் விட்டுவிடாமல் தொடர்ந்து கலந்து கொள்கிற ஒரு வாய்ப்பை பெற்ற மரியாதைக்குரிய அண்ணன் காசிநாதன் அவர்களுக்கு இந்த தொடர்ந்து அந்த நிகழ்ச்சியை நடத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை அவர் இன்றைக்கு பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய நடைமுறை, அவருடைய வாழ்க்கையை பின்பற்றி இன்றைக்கு அவருடைய பிள்ளைகள் எல்லாம் இன்றைக்கு தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிற நன்றிக்கடனாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஒரு குடும்பம் என்று வருகிற பொழுது ஒரு அண்ணன் தம்பியாக இருந்தாலும் சரி, ஒரு செய்தியை ஒரு அண்ணன் தம்பியிடத்திலே சொல்ல வேண்டுமானால் அல்லது ஒரு தம்பி ஒரு செய்தி அண்ணனிடத்திலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஏதாவது ஒரு நண்பரை பிடித்தோ ஒரு இளைஞரை பிடித்தோ அவருடைய ஒரு செய்தியை சென்று சேர்க்கக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கு பல்வேறு குடும்பங்களில் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நம்முடைய அண்ணன் காசிநாதன் இருந்தாலும் சரி, அல்லது கண் சந்துருவாக இருந்தாலும் சரி, அல்லது KJ துரையாக இருந்தாலும் சரி, அதை போல இங்கே இருக்கிற கருணாநிதி, தங்கப்பன் இப்படி இவர்களெல்லாம் பழகுகின்ற பொழுது அருகிலிருந்து பார்ப்பவர்கள் தான் தெரிவிக்கலாம் அண்ணன் தம்பி என்பது. தூர தொலைவில் இருந்து பார்ப்பவர்களுக்கு இவர்கள் ஏதோ நண்பர்களைப் போல பழகக்கூடிய வாய்ப்பை அந்த குடும்பம் பெற்றிருக்கிறது. இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது ஒரு நல்ல குடும்பத்திலே இன்றைக்கு இவர் விட்டு சென்றிருக்கிறது யாராலும் ஏற்க முடியாத ஒன்றாக இருந்தாலும் கூட பிறப்பு என்று வருகிற பொழுது இறப்பு என்று ஒன்றை ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட அவர் நாம் வாழ்கின்ற அந்த காலகட்டத்திலே நாம் எப்படி வாழ்ந்தோம், எவ்வளவு பேருக்கு நாம் உறுதுணையாக இருந்தோம், எவ்வளவு பேருக்கு நம்ம உதவிகளை செய்திருக்கிறோம் என்பதை இந்த இறப்பிற்கு பின்னால் இங்கே பேசுகின்ற அத்தனை பேரும் எடுத்துக்கொள்வதை பார்க்கின்ற பொழுது மரியாதைக்குரிய அண்ணன் அவர்களுக்கு என்னுடைய புகழஞ்சலி செலுத்தி அவர் மேலும் அவர் புகழ் ஓங்க வேண்டும், அவருடைய பிள்ளைகள் மேன்மேலும் அவரை இன்னும் அதிகமான அளவில் அவரை கொண்டாட வேண்டும், போற்ற வேண்டும் என்று கேட்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.